நாள் முதல் நாள் கூட்டத்தில் வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்கினதாகவும் ஒரு தகவல் வெளியாச்சு சார்.
பேச்சுவார்த்தை பண்ணீங்க.
கூட்டத்தில் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் கிட்ட தைலாபுரம் தோட்டத்தில் பேப்பரில் கையெழுத்து வாங்கினாங்கன்ற தகவல் வெளியாச்சு.
ம் அதாவது அதான் நீங்க சொன்னதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ரெண்டு ஒருத்தர் வெளியில பேசுறாங்க, சிலது பேசாம இருக்கிறாங்க. இது திட்டமிட்டு கையெழுத்து வாங்கி நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரப்புனதுனால தான். பொதுவாக அப்படிலாம் மருத்துவரையே செய்வார். நீங்க நினைச்சு பார்க்கணும். நீங்க எங்க சென்னை அன்புமணி எவ்வளோ சாமர்த்தியமா மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைச்சாரு. அவருடைய சாதனை அவருக்கு எவ்வளோ நிகரானதுன்னு உங்களுக்கு தெரியும். மருத்துவரையை நாற்பத்தஞ்சு வருஷமா எவ்வளோ துணிச்சலாகவும் தைரியமாகவும் போராட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எடுக்கிற முடிவுகள் எவ்வளோ, சில நேரத்தில் தேர்தல் வெற்றி அல்லது வெற்றி வாய்ப்பு இழப்புங்கிறது மாறி மாறி வந்தாலும் கூட ஒரு இயக்கம் எப்படி போகணுங்கிறதுல அவர் உறுதியாக நடத்திட்டு இருக்காரு. ரெண்டு சக்தியும் பெரிய சக்தி தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இந்த கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்றதெல்லாம் தவறானது, முன்னுதாரணமற்றது. இது வதந்தி பரப்புனதுனால தான் ஒரு பெரிய குழப்பம் ஆயிடுச்சு.